திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. மார்கழி மாதத்தின் 17வது நாளான இன்று திருவெம்பாவையின் 17வது பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். சிற்றம்பலம். செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். நீராடிக்கொண்டிருந்த பெண்கள் தம் தோழி ஒருத்தியை நோக்கி, செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக. செங்கன் அவன்னா திருமால், திசைமுகன்னா நான்முகன், திசைக்கு ஒரு முகமாக இருக்கக்கூடிய நான்முகன் பிரம்மன், ஏனைய தேவர்கள். செங்கன் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் ஏனைய தேவர்கள் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக. அவர்களுக்கெல்லாம் கிட்டாத அந்த இன்பம், அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத அந்த இன்பம் நமக்கு தான் கிடைத்திருக்கிறது. அடுத்து ஒரு பாடலில் சொல்லுவார் மாணிக்கவாசகர், இறுதி பாடலில், புவனியில் போய் பிறவாமையில் நாம் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமின்னு தேவர்களெல்லாம் வந்து பூமியில் பிறந்து பெருமான பூவும் நீரும் கொண்டு பூசிக்கவில்லையே அப்படின்னு கவலைப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாடலை பதிவு பண்ணுவார். அதுபோல் இந்த பாடலில் அந்த பெண்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த தேவர்களுக்கு திசைமுகனுக்கு நான்முகனுக்கு எல்லாம் கிடைக்காத அந்த இன்பம் நமக்கு தான் கிடைத்திருக்கு. கொங்குன் கருங்குழலி கரிய கூந்தலை உடைய பெண்ணே நம் தம்மை கோதாட்டி, நம்ம வந்து சீராட்டி பாராட்டி வளர்க்குறாங்கன்னு சொல்கிறோம்ல, அது போல் அந்த அம்மை உமையம்மை நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, ஆக நம்மை ஆட்கொண்டு நம் இல்லங்களில் எழுந்தருளி செந்தாமரை போன்ற அந்த மலர் பாதத்தை தந்தருளும் சேவகனை அப்பேற்பட்ட அந்த பெருமானை அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை, அந்த அடியார்களுக்கு அவன் ஆரமுது போன்றவன். நாங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். நம்மளுடைய அந்த பெருமானை அந்த இல்லங்கள் தோறும் எழுந்தருளி நம்மை கோதாட்டி நம்மை ஆட்கொண்டு நமக்கு அருள் செய்து நம்மை உய்விப்பதற்காக செங்கமல பொற்பாதத்தை தந்தருளும் அந்த சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை, அடியார்களுக்கு அமுதமாக இருக்கக்கூடிய பெருமானை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடையிலோர் எம்பாவாய். அந்த பூக்கள் மலர்ந்திருக்க அந்த பொய்கையிலே அந்த பெருமானுடைய புகழை பாடி நீராடுவோமாக என்று இந்த 17வது பாடலில் நீர்நிலைகளில் குளித்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் பெருமானுடைய புகழையும் அவர் ஆட்கொண்ட அந்த திறத்தையும் அவருடைய அந்த அருள் திறத்தையும் பாடி நீராடுவதாக 17வது திருப்பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் பொருளோடு சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நம்மளது ஏகன் சேனலை